இப்போ வந்து நம்ம MAPLA MACHAN சேனலுக்காக வந்திருக்கோம். இது HSR, இது மஸ்க்கு. இது ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி டெமோ காமிப்பாங்க. கலர்லாம் எப்படி பாருங்கள், சைட்லலாம் டேப்பு எல்லாத்துலேயும். இது யூஸ் பண்ணாத பாத்ரூம் இது. இதுக்காகவே நம்ம கண்டுபிடிச்சி வந்தோம் இந்த பாத்ரூமுக்கு. நம்ம கஸ்டமர் ஒருத்தவங்க அமிச்சாங்க டெமோக்காக.
வாங்க cleaning பண்ணிடலாம்.
அதை வாங்கி க்ளீன் பண்ணலாம், டெமோ பார்ப்போம் லைவாக. இப்போ HSR வந்து நம்ம ஊற்றி பார்க்கலாம் முதல்ல எப்படி பொங்குதான்னு. பொங்குச்சா HSR, அப்படின்னா மஸ்க்கு போட்டு பண்ணுறாப்புல இருக்கும். நல்லாவே பொங்குது, நல்லா பொங்கு பாருங்க.
இது எவ்வளோ யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும், அதை சொல்லுங்கள்.
கரையுது தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா?
இது எவ்வளோ யூஸ் பண்ணணும், இது எப்படி யூஸ் பண்ணணும், அந்த அளவுக்கு நீங்கள் சொல்லவே இல்லை.